வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் விமான சாகச நிகழ்ச்சிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ள மையங்களில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் மும்பையின் செம்பூர் பகுதியில் இன்று காலை ஏற்பட்ட தீ விபத்தில் 3 குழந்தைகள் உட்பட 7 பேர் உயிரிழந்தனர். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹெஸ்புல்லா அமைப்பினரின் ராணுவ தளவாடங்கள் வைக்கப்பட்டுள்ள இடங்கள் அழிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியுள்ளார். ஹங்கேரியில் நடைபெற்று வரும் உலக சேலஞ்ச் கோப்பை ஜிம்னாஸ்டிக் போட்டியின் இறுதியாட்டத்திற்கு இந்திய வீரர் யோகேஸ்வர் முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு தினத்தை முன்னிட்டு விமான சாகச நிகழ்ச்சிகள் சென்னை மெரினா கடற்கரையில் இன்று காலை 11 மணிக்கு தொடங்கியது. தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த சாகச நிகழ்ச்சியை காண்பதற்காக சென்னை மெரினா கடற்கரை முதல் கோவளம் வரையிலான பகுதிகளில் லட்சக்கணக்கானோர் குவிந்துள்ளனர். 21 ஆண்டுகளுக்குப் பின்னர் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், மாநில அமைச்சர்கள், இந்திய விமானப்படை முதன்மை ஏர் கமோடோர் அமர்பிரீத் சிங் மற்றும் முப்படைகளின் உயரதிகாரிகள் சென்னை மெரினா கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு மேடையில் அமர்ந்து பார்வையிட்டு வருகின்றனர். இந்த சாகச நிகழ்ச்சியில் இந்திய விமானப்படையின் Chetak, Rafale, Dakota, Harvard, MiG, Hercules ரக விமானங்களும் ஜாகுவார், தேஜஸ், சுகோய் 30 ரக விமானங்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. பாண்டியன், சரங், மகாபலி, சூரிய கிரண் உள்ளிட்ட சாகசங்களை போர் விமானங்கள் நிகழ்த்தி வருகின்றன. போர் வீரர்கள் ஹெலிகாப்டரிலிருந்து இறங்கி பயங்கரவாதிகள் பதுங்கியுள்ள இடங்களை தகர்த்து அவர்களை முறியடிப்பது தொடர்பான செயல் விளக்கமும் இந்த சாகச நிகழ்ச்சியில் செய்து காண்பிக்கப்பட்டது. விமான சாகச நிகழ்வுகளுக்கு பல்லவா, காவிரி, காஞ்சி, நட்ராஜ், நீலகிரி, கார்த்திகேயா, தனுஷ், மெரினா, சோழா உள்ளிட்ட பெயர்கள் வைக்கப்பட்டுள்ளன. ரஃபேல் விமானம் செய்யும் சாகசத்திற்கு புயல் என்றும், இலகுரக ஹெலிகாப்டர் நடத்தும் அணிவகுப்பிற்கு சங்கம் என்றும் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்திய கடலோர காவல்படையின் போர்க்கப்பல்களும் பாதுகாப்புப் பணியை மேற்கொண்டுள்ளன. கடற்படை வீரர்களும் சாகச நிகழ்ச்சியில் ஈடுபட்டனர். சாகச நிகழ்ச்சிகளை கண்டுகளித்து வரும் பொதுமக்கள் சென்னையில் இதுபோன்ற நிகழ்ச்சியை காண்பது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளனர்.
என்னுடைய பேர் ஸ்ரீகுமார். மெரினா பீச்சில் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக விமானப்படையோட இந்த சாகச காட்சிகளை பார்க்க முடியுது. இந்த விமானப்படையோட இந்த முயற்சிக்கு சென்னையில் இருக்கக்கூடிய அத்தனை மக்கள், நான் உட்பட அத்தனை பேருமே பாராட்டு தெரிவிக்கிறோம். உங்களோட 92வது ஆண்டு விழாவை 2003க்கு அப்புறம் சென்னையில் அவங்க பண்ணக்கூடியது மிகப்பெரிய வரவேற்க தகுந்த விஷயம். அதுக்காக விமானப்படைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் நிரஞ்சனா. ஒரு வாரமா அந்த ரிஹர்சல்ஸே வந்து ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த சத்தம் கேட்கும் போதெல்லாம் பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு. ஸோ இங்கே வந்து இன்னும் பக்கத்தில் பார்க்கும்போது அது இன்னும் பயங்கரமாக இருக்கு. அந்த ஃபயர் கிராக்கர் ஷோலாம் அப்படியே பகல்லையே அவ்வளோ நல்லா தெளிவாக தெரியுது. அது அந்த ஃபார்மேஷனில் எடுத்துகிட்டு போகும்போது இன்னும் நல்லா ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக ஒரு பெரிய ஏர் ஷோ தான். அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கு.
சென்னை மெரினா கடற்கரை சாலையில் மக்கள் போக்குவரத்திற்கு வசதிக்காக வாகனங்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிற்பகல் 1 மணி அளவில் சாகச நிகழ்ச்சிகள் நிறைவு பெற்றதும் மீண்டும் போக்குவரத்து சரி செய்யப்படும் என்று காவல்துறை கூறியுள்ளது. சுமார் 8000 காவலர்கள் இதற்கான பாதுகாப்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நாளை மறுநாள் நடைபெற இருக்கும் நிலையில் வாக்கு எண்ணப்படும் மையங்களில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வாக்கு எண்ணிக்கையை அமைதியாகவும் சுமூகமாகவும் மேற்கொள்ளும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் அது கூறியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் வாக்கு எண்ணிக்கை மேற்கொள்வதற்கு தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார். அங்கு 3 கட்டங்களாக நடத்தப்பட்ட சட்டப்பேரவைத் தேர்தலில் 63.88% வாக்குகள் பதிவாகியுள்ளன. ஹரியானாவில் நேற்று நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் 67% வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு 2 புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
உலகம் முழுவதும் செமி கண்டக்டர் உற்பத்தி மையமாக இந்தியா எதிர்காலத்தில் திகழும் என்று மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். பெங்களூருவில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், அடுத்த ஆண்டின் முதல் பகுதியில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட சிப் வெளியிடப்படும் என்றும் கூறினார். அசாமில் டாடா நிறுவனத்தின் மூலம் இதற்கான ஒரு மையம் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையின் அடிப்படையில் இந்தியாவில் சிப் உற்பத்திக்கான முதலீடுகள் அதிக அளவில் எதிர்பார்க்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் காரணமாக சாதாரண மக்களும் அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளதாக அவர் கூறினார். 2026ஆம் ஆண்டில் $64 பில்லியன் அளவிற்கு செமி கண்டக்டர் உற்பத்தி சந்தை உயரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அமைச்சர் கூறினார்.
உலக மூளை வளர்ச்சி குறை தடுப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. மத்திய அரசின் மாற்றுத்திறனாளிகளை அதிகாரப்படுத்தும் துறை இன்று நாடு முழுவதும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்துள்ளது. இந்நாளையொட்டி மூளை வளர்ச்சி குறைபாடு தொடர்பாக மக்கள் மத்தியில் நிலவும் மூட நம்பிக்கைகளை களையும் விதமாக இந்நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. மன வளர்ச்சி குன்றியவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்ற அடிப்படையில் அவர்களுக்கான திறமைகளை கண்டறிந்து அதனை ஊக்கப்படுத்துவதற்கு வழிவகுக்க வேண்டும் என்று உலக மூளை வளர்ச்சி குன்றியோர் நல சங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்த வகை மாற்றுத்திறனாளிகளை ஊக்கப்படுத்தும் விதமாக அவர்களது திறமைகளை பாராட்டி நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் கூறுகிறார். முறையான பயிற்சி அளிக்கப்பட்டால் அவர்களது நிலைமை மாறும் என்றும் அவர்களது தனித்துவம் வெளிப்படும் என்றும் இயன்முறை மருத்துவர் புண்ணியகோடி கூறியுள்ளார்.
உலகில் 17 மில்லியன் மக்கள் பெருமூளை பாதிப்பின் காரணமாக உடல் இயக்க குறைபாடுகளினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். உறவுகளில் திருமணம் செய்வது, கர்ப்ப காலத்தில் தாய்மார்களுக்கு ஏற்படும் தொற்று நோய், 10 மாதங்களுக்கு முன்பாகவே குழந்தை பிறப்பது, அதாவது குறை பிரசவம், பிரசவத்தின் போது குழந்தை அழாமல் இருப்பது, குழந்தைகளுக்கு மூளையில் ஏற்படும் தொற்று வியாதிகளின் காரணமாகவே இந்த பெருமூளை முடக்குவாதம் ஏற்படுகிறது. பெருமூளை முடக்குவாதத்தினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அவர்களின் உடல் மற்றும் மூளை வளர்ச்சியில் தாமதம் ஏற்படும். 3 மாதத்தில் குழந்தைகளுக்கு தலை நிற்க வேண்டும். 10லிருந்து 12 மாதங்களுக்குள் குழந்தை நடக்க வேண்டும். பெருமூளை முடக்குவாதத்தினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இத்தகைய வளர்ச்சிகள் தடைபடும் அல்லது தாமதமாகும். பெருமூளை முடக்குவாதத்தினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பிசியோதெரபி மருத்துவம் தொடர்ந்து அளிப்பதன் மூலம் அவர்களின் உடல் இயக்கத்தினை சரி செய்ய முடியும்.
மகாராஷ்டிர மாநிலம் மும்பையின் செம்பூர் பகுதியில் இன்று காலை ஏற்பட்ட தீ விபத்தில் 3 குழந்தைகள் உட்பட 7 பேர் உயிரிழந்தனர். 2 அடுக்குகள் கொண்ட கட்டிடத்தில் மின் பழுது காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக காவல்துறை கூறியுள்ளது. இந்த விபத்திற்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அம்மாநில காவல்துறை கூறியுள்ளது. இஸ்ரேல் போர் விமானங்கள் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் நேற்று இரவு தாக்குதல் நடத்தின. இந்த தாக்குதலில் ஹெஸ்புல்லா அமைப்பின் பெரும்பாலான ராணுவ தளவாடங்கள் வைக்கப்பட்டுள்ள இடங்கள் அழிக்கப்பட்டதாக இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாஹூ கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் லெபனான் எல்லைப் பகுதியில் செயல்படும் சுரங்கப்பாதை தகர்க்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். இதற்கிடையே பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரான் மேற்காசியாவில் அரசியல் ரீதியான தீர்வு ஏற்பட வழிவகை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். ஹங்கேரியில் நடைபெற்று வரும் உலக சேலஞ்ச் கோப்பை ஜிம்னாஸ்டிக் போட்டியின் இறுதியாட்டத்திற்கு இந்திய வீரர் யோகேஸ்வர் முன்னேறியுள்ளார். ஆடவர் பேரலல் பார் மற்றும் ஹாரிசான்டல் பார் பிரிவில் அவர் இறுதியாட்டத்தில் பங்கேற்கும் 8 பேரில் ஒருவராக தேர்வாகியுள்ளார். காத்மாண்டுவில் நடைபெற்ற ஆசிய ரக்பி சாம்பியன் போட்டியில் இந்தியா வெள்ளிப்பதக்கம் வென்றது. நேற்று நடைபெற்ற மகளிர் பிரிவு இறுதியாட்டத்தில் பிலிப்பைன்ஸ் அணியிடம் 5-7 என்ற கணக்கில் இந்திய அணி தோல்வியடைந்தது. உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. துபாயில் இப்போட்டி இந்திய நேரப்படி பிற்பகல் 3:30 மணிக்கு தொடங்குகிறது. மற்றொரு போட்டியில் ஸ்காட்லாந்து வெஸ்ட் இண்டீஸ் அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இந்திய நேரப்படி இன்று இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. இந்தியா பங்களாதேஷ் இடையேயான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று குவாலியரில் நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் விமான சாகச நிகழ்ச்சிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ள மையங்களில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் மும்பையின் செம்பூர் பகுதியில் இன்று காலை ஏற்பட்ட தீ விபத்தில் 3 குழந்தைகள் உட்பட 7 பேர் உயிரிழந்தனர். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹெஸ்புல்லா அமைப்பினரின் ராணுவ தளவாடங்கள் வைக்கப்பட்டுள்ள இடங்கள் அழிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாஹூ கூறியுள்ளார். ஹங்கேரியில் நடைபெற்று வரும் உலக சேலஞ்ச் கோப்பை ஜிம்னாஸ்டிக் போட்டியின் இறுதியாட்டத்திற்கு இந்திய வீரர் யோகேஸ்வர் முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.